அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். இவரை கண்டடைவதோடு மட்டுமல்லாது அவரை உங்களுடைய வாழ்விலிருந்து விலக்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக மாற்றிக்கொள்ளும் சிறப்பான நேரமாக இந்த வேளை அமைகிறது. குருவின் உச்ச அதிசார பெயர்ச்சியானது. எனவே சரியாக இந்த வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் பதினொன்றாம் தேதி வரை குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் முழுமையாக வலம் வருகிறார். அதற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பி உச்சம் பெற்ற அமைப்பில் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் ராசியின் அதிபதி வலம் வரப் போகிறாருங்க. அதை தொடர்ந்து டிசம்பர் மாதத்தில் வக்ரகதியில் பிறகு மீண்டும் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வருவார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் முழுமையாக அவர் தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் நாம் அனைவருக்குமே ஒரு சந்தேகம் வருகிறது. தேதி எந்த தேதி, பதினெட்டா பதினொன்றா என்ற சில குழப்பமானது பலருக்கும் இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் ராசியின் அதிபதியான குரு பகவானினுடைய நகர்வை மிகவும் முக்கியமாக இரண்டு முறைப்படி கணிக்கிறார்கள். திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் கணிக்கிறார்கள். அப்படி கணிப்பதால் தான் இந்த தேதியில் ஒரு வாரம் முன்னதாகவோ அல்லது ஒரு வாரம் பின்னதாகவோ சில தேதிகள் குறிப்பிடப்படுகின்றன. எனவே தேதியை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். குரு பகவான் இந்த வேளையில் சரியாக ஒரு மாத காலத்திற்கு உச்சம் பெற்று வலம் வரப் போகிறார் அதிசாரமாக. பிறகு வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து சப்தமத்தில் அமர்ந்து அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திற்கு பிறகுதான் அவர் மீண்டும் வலுவாக அஷ்டமத்தில் அமரப்போகிறார். எனவே இந்த வேளையில் பெரிய அளவிலான நெருக்கடிகளோ சிரமங்களோ சிக்கல்களோ அஷ்டமத்தில் ராசியின் அதிபதி அமர்ந்தாலும் பாதிப்பு இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்கு செல்வது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அங்கு அவர் உச்சம் பெறுகிறார், தோஷமற்றவராக இருக்கிறார். அதிசாரமாக சென்றிருப்பதால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதியான குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சப்தமஸ்தானத்தில் உச்ச பலன்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் நுட்பமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியான முறையில் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டு நான்கு பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் தனுசு ராசிக்காரர்களுக்கு வலுப்படுத்துகிறாருங்க. சுகஸ்தானம் வலுப்பெறுவதால் கொடுக்கல் வாங்கல் சீராகும். சுகஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். விரயஸ்தானம் வலுப்பெறுவதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல சுப விரயங்களாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மூலம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். வேளையில் மூலம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் எந்த முயற்சியை எடுத்தாலும் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இனிமையான ஏராளமான பலன்கள் உங்களை தேடி அற்புதமாக வருகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்தில் பாராட்டு கிடைக்கும், பெயர் புகழ் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக இருந்த பல தொழில் சார்ந்த விஷயங்களை தனித்து இயங்கக்கூடிய நல்ல ஆற்றலும் வலுவான உங்களது ஆசையும் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. நம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு வந்து சேரும். கலைத்துறை பிரபலங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சியும் இதையும் சாதித்து காட்டக்கூடிய அற்புதமான ஆற்றலும் உங்களை தேடி வருகிறது. எனவே மூலம் நட்சத்திரக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான குரு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் இது போன்ற நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி எளிதில் வருகிறது. பூராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான விரயங்களை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எதிர்பார்த்தபடியே திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என அடுக்கடுக்காக பல சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்த மாத்திரமே கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைவாகவும் வலுவாகவும் கிடைக்கிறது. பயணங்கள் அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இந்த தருணத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வருமானத்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். மனதில் இனம் புரியாத கவலை எப்போதும் இருந்து வந்த சூழலில் அவை விலகும். எதிர்மறையான சிந்தனையையும் தவிர்த்து நல்ல வளர்ச்சியை சந்திக்கும் நல்ல வாய்ப்பும் உறுதியாகவே பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே போன்று உத்திராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துமை மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் சரியாக பொறுப்பை உணர்ந்து செயல்படுவதால் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பங்கிடுவதில் ஏற்பட்ட சிரமங்கள் போன்றவை விலகும். சொந்த பந்தங்களிடம் பகை உணர்ச்சி மேலோங்கிய சூழலில் அவற்றை தவிர்த்து நட்பு பாராட்டக்கூடிய வகையிலும் உறவு பாராட்டக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு பல புதிய திருப்பங்கள் இந்த தருணத்தில் வரும். எதையும் பலமுறை யோசித்து செய்யும் இந்த வேளையில் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கிறது. உழைப்பிற்கேற்ற நல்ல பலன்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயமாக தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்பதை கண்டறிந்து அவரை உங்களுடைய வாழ்விலிருந்து விலக்கக்கூடிய நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. உண்மையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்று கேட்டால் அது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடன் இருக்கக்கூடிய நபர் என்பதை உறுதியாக சொல்லிவிட முடியும். ஏனென்றால் உங்கள் எதிரிகள் கூட எப்படி செயல்படுவார்கள், என்னென்ன சூழ்ச்சிகளை மேற்கொள்வார்கள், என்னென்ன தந்திரங்களையும் என்னென்ன வித்தியாசமான வாங்கல் குணத்தையும் வெளிப்படுத்துவார்கள் என்பதை நன்கு அறிந்து அதை முறியடித்து வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் உண்மையில் உங்களுடன் இருக்கக்கூடியவர்களின் உண்மையான சுயரூபத்தையும் அவர்களுடைய உண்மையான விருப்பத்தையும் தெரியாத நேரங்களில் உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களாலே உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களை பற்றி சரியான முறையில் கண்டறியுங்கள். அதில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிந்து அவரை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சமயம் முழுமையாக அவர் ஒருவர்தான் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராகவும் நீங்கள் தான் இருக்கிறீர்கள் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் என்றால் நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் தான் உங்களை அழிக்க துடிக்கும் இரண்டாவது மர்ம நபராக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் ராசியின் நாதர் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே உங்களை அழிக்க துடிக்கும் உங்களது எதிர்மறையான சிந்தனைகளை மாற்றுவதோடு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை உங்களது வாழ்விலிருந்து விலக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரை இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்வதால் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். ஆனால் பெரிய அளவிலான பிரிவுகளை சந்திக்க வேண்டிய சூழலில்லை. ஒரு கட்டத்தில் தற்போது பிரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனை காரணமாக எழுந்த பல கருத்து மோதல்கள் தருணத்தில் தவிர்க்கப்பட்டு உங்களுடைய உண்மையான அன்பையும் நிச்சயமாக உங்களுடைய உணர்வையும் புரிந்து கொள்வதால் மீண்டும் இணைந்து இல்வாழ்க்கையை நடத்தக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. மட்டுமல்லாது எதை செய்தாலும் திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்ப ரீதியான பணிகளில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டம தோஷங்களை விளக்குவதால் நிறைந்த நன்மை கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மற்றொரு ராசியை வலுவாக சுகஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இல்லத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைதாமதம், சிக்கல் சிரமமின்றி நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி உறவு ஈடுபடக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்க இருக்கிறது. பகை உணர்ச்சி முற்றிலுமாக நீங்கி முன்னேற்றத்திற்கான நல்ல வழி இருக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ராசியின் நாதர் உச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவர் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மட்டுமல்லாது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனதிற்கு பிடித்த நல்ல வேலை, படிப்பிற்கேற்ற நல்ல வேலை இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் ராசியின் நாதர் அஷ்டமத்தில் இருப்பதால் சக பணியாளர்களுடன் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பகிர வேண்டாம். அதனால் சில சிக்கல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அவற்றை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. அஷ்டமத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் நியாயமான அல்லது நியாயமற்ற போட்டிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாண்டு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக பல திட்டங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சி சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடுவது தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரனுக்கே குருவாக இருப்பதால் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து பல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக உயரும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. குரு பகவான் வலுவாக இருப்பதால் இந்த வேளையில் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் சாதகமாக அமையும். ஆசிரியர்கள் மாணவர்களின் திறமையை கண்டறிந்து அவர்களை வழிநடத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதால் மிக சிறப்பான முன்னேற்றம் கல்வி ரீதியான பணிகளில் அபரிவிதமாக உண்டு.
விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, காவல்துறை, கணினித்துறை மற்றும் மருத்துவத்துறை உள்ளிட்ட பல துறை ரீதியான பணிகளில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமோகமாக உறுதியாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குரு பகவானின் உச்ச பயிற்சி துவங்கியவுடன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விலக்கி அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கும் அற்புதமான யோகம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.